என்னோட வளர்ச்சி எதனால தடைபடுது? நான் புத்திசாலியா தான் இருக்கேன், நல்லா உழைக்கிறேன், ஆனாலும் என்னோட வளர்ச்சியில தடை இருக்கு, எதனால? இந்த கேள்விக்கான பதில தான் 3 கதைகள் மூலமா இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. ஒவ்வொருத்தரோட வளர்ச்சியும் தடைபடுறதுக்கு தனிப்பட்ட முறையில நிறைய காரணங்கள் இருக்கும். ஆனா பொதுவாக 3 காரணங்கள் இருக்குன்னு நிறைய புத்தகங்கள் சொல்லுது. அதுல முதல் காரணம் படித்ததையும் கேட்டதையும் ஆராய்ந்து பார்க்காமல் நம்புவது. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பார்க்க போற கதை வியாபாரியின் மாம்பழங்கள். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. நல்ல தொழில் செஞ்சு நிறைய லாபத்தை ஈட்டினாரு, செல்வத்தை சேர்த்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல அவர் வாழ்ந்து வந்த கிராமத்துல திருடர்கள் தொல்லை அதிகமாச்சு. இதனால இந்த வியாபாரிக்கு ஒரு பயம், நம்ம வீட்டுக்கு திருடங்க வரவே கூடாது, வந்தாலும் நம்ம செல்வ வளம் குறைய கூடாதுன்னு அவர் நினைச்சாரு. அதனால அவர் என்ன செய்யறாரு பாருங்க, புத்திசாலித்தனமா ஒரு யோசனை செய்யறாரு. தாங்கிட்ட இருந்த தங்க கட்டிகளை எல்லாம் பகுதி பகுதியா பிரிச்சு காய்ந்து போன மாங்கொட்டைகளுக்கு நடுவுல அதை வைக்கிறாரு. அந்த மாங்கொட்டைகளை பூரா பிஞ்சு போய் இருக்கக்கூடிய ஒரு கூடையில போட்டு, அந்த காலத்துல பழைய பொருள் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பரண் இருக்கும்ல, அது மாதிரி ஒரு பரன்ல அந்த கூடைய வச்சுட்டாரு. சரியாக 2 வருடங்கள் கடந்து போச்சு. 2 வருடம் முடியிற சமயத்துல இந்த வியாபாரியுடைய உடல் நலம் குன்றுச்சு. உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிற நிலைமைக்கு வியாபாரி போயிட்டாரு. அந்த தருணத்துலதான் அவர் புத்திக்கு ஒரு விஷயம் எட்டுச்சு. அடடா, நம்ம வேற நம்ம கிட்ட இருந்த தங்கத்தை எல்லாம் மாங்கொட்டைக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டோமே, அந்த மாங்கொட்டையை வேற பரண் மேல தூக்கி போட்டுட்டோமே, நம்ம பசங்க விவரம் தெரியாம அதை ஏதாவது செஞ்சிருவாங்களேன்னு நினைச்சு தன்னுடைய பிள்ளைகளை அவர் கூப்பிட்டாரு. பரண் மேல ஒரு கூடை இருக்கும், அந்த கூடைக்குள்ள மாங்கொட்டைகள் இருக்கும், உங்களுக்குள்ள பிரிச்சுக்கோங்கன்னு சொன்னாரு. அதை சொல்லிட்டு இருக்கும் போதே மரணம் அடைஞ்சிட்டாரு. அதாவது அந்த மாங்கொட்டைகளுக்குள்ள தங்கம் இருக்குங்கிற விஷயத்த அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லவே இல்லை. அவர் ஏதாவது தங்கம் வைரம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பிள்ளைகள்லாம் அடிச்சுட்டு போய் அது என்னன்னு பார்த்திருப்பாங்க. அவர் மாங்கொட்டைன்னு தானே சொன்னாரு, அதனால யாருமே அதை எடுக்கிறதுல ஆர்வம் காட்டல. ஒரு வழியாக அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சாங்க. எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு தந்தை சொன்ன அந்த மாங்கொட்டையை பத்தி நினைவு கூர்ந்தாங்க. பரண் மேல ஏறி கூடையை எடுத்து ஆளாளுக்கு மாங்கொட்டைகளை பங்கு வச்சாங்க. அந்த சமயத்துல அந்த பிள்ளைகள்ல ஒருத்தனுக்கு கேள்வி வந்துச்சு. என்ன இது, நம்ம அப்பா விலை உயர்ந்த எதையாவது வச்சுட்டு போவாருன்னு பார்த்தா இப்படி மாங்கொட்டையை வச்சிருக்காரு, இந்த மாங்கொட்டையை வச்சுட்டு நம்ம என்னதான் செய்யறது அப்படின்னு மத்தவங்க கிட்ட அவன் கேட்டான். அப்போதான் அந்த முதியவருடைய முதல் மகள் பதில் சொன்னா, இங்க பாருங்க, நான் சின்ன வயசுலயே படிச்சிருக்கேன், இது மாதிரிதான் ஒரு கதையில ஒரு அப்பா வருவாரு, அவரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மாங்கொட்டைகளை கொடுத்துட்டு போவாரு. அவங்கள எல்லாரும் மாங்கொட்டைகளை தூர போட்டுருவாங்க. ஒரே ஒரு மகன் மட்டும் அதெல்லாம் நட்டு வச்சு வளர்ப்பான். அவனோட தோட்டத்துல பாத்தீங்கன்னா மாங்காவா காய்ச்சி தள்ளும், அதை வச்சே அவன் பணக்காரன் ஆயிருவான். ஒருவேளை நம்மளையும் இத மாதிரி ஏதாவது செய்ய சொல்லிதான் இந்த மாங்கொட்டைகளை கொடுத்திருப்பாரு நம்ம அப்பான்னு. மற்றவர்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க.
ஆளாளுக்கு 50 மாங்கொட்டைகள்னு பிரிச்சுட்டு போய் அவங்கவுங்களுக்கு இருந்த நிலங்கள்ல அந்த மாங்கொட்டைகளை நட்டு வச்சாங்க. ஆனா மாதங்கள் உருண்டு போச்சே ஒழிய அந்த மாங்கொட்டைகள் முளைச்ச பாடு இல்ல. பொதுவா இந்த மாங்கொட்டைலாம் ஒரு மாசம் 2 மாசத்துல முளைச்சிரும். ஆனா அவங்க நட்டு வச்சது சாதாரண மாங்கொட்டையா? கிடையவே கிடையாது. அது முளைக்க போறதும் கிடையாது. ஆளாளுக்கு 50 மாங்கொட்டைகளை நட்டிருக்காங்க, 50மே வளரல. ஆனா அவங்க யாருக்கும் சந்தேகமும் வரல. இப்படி இருக்கும்போதுதான் அந்த முதியவருடைய பிள்ளைகள்ல கடைசி மகனுடைய வீட்டுல வேலை பார்த்த வேலைக்காரனுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்னடா இது, 2 மாசத்துல முளைக்க வேண்டியது 6 மாசம் ஆகியும் முளைக்கவே இல்லை, அப்படின்னா இதுல ஏதாவது விஷயம் இருக்குமே அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. நட்டு வச்சதுல ஏதாவது ஒன்னையாவது எடுத்து பார்க்கணும், அந்த மாங்கொட்டைக்குள்ள என்னதான் இருக்குன்னு பார்த்தே ஆகணும்னு யோசனை வந்துச்சு. இப்படி ஒரு யோசனை வந்த பிறகு யார் தான் சும்மா இருப்பாங்க? ஒரு நாள் இரவு பொழுதுல எல்லாரும் தூங்கின பிறகு தோட்டத்துக்கு போனான். குழி தோண்டி அதுல இருந்த ஒரு மாங்கொட்டையை எடுத்து உடைச்சு அதுல என்ன இருக்குன்னு பார்த்தான். உடைபட்ட மாங்கொட்டையில பகுதி பகுதியாக தங்கம் இருக்கிறத பார்த்து அந்த இடத்துலயே வாயடைச்சு போனான். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? எந்த இடத்துல எல்லாம் அவன் மாங்கொட்டையை வச்சானோ அந்த இடத்துல எல்லாம் தோண்டி தோண்டி ஒவ்வொரு மாங்கொட்டையா எடுத்து அதுல இருக்கிற தங்கத்தை எடுத்து பதுக்கிக்கிட்டான். தான் வேலை பார்த்த அந்த ஒரு நபருடைய வீடு மட்டும் இல்லாம அந்த முதியவருக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய வீட்டுக்கும் போய் அங்கிருந்த அத்தனை மாங்கொட்டைகளும் அதிலிருந்த தங்கத்தையும் எடுத்துக்கிட்டு சாதுரியமாக தப்பிச்சும் போனான். ஆனா பாருங்க, அவன் அப்படி போன பிறகு பல வருஷம் கழிச்சும் கூட அந்த முதியவருடைய பிள்ளைகளுக்கு தான் நட்டு வச்ச அந்த மாங்கொட்டையில என்ன இருந்ததுன்னு தெரியவே தெரியாது. ஏன்னா ஏதோ ஒரு கதையில படிச்சதை வச்சு காத்திருந்தாங்களே ஒழிய அதுல என்ன இருந்ததுன்னு ஆராய்ஞ்சு பார்க்க அவங்கள ஒருத்தருக்கு கூட தோணவே இல்லை. புத்தகத்துல படிச்சதையும் யாரோ ஒருத்தர் சொன்னதையும் கேட்டுக்கிட்டு அதையே மனசுல நிறுத்தி கண்மூடித்தனமான நம்பிக்கையை வளர்க்கிற யாரானாலும் சரி, அவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. காலம் மாறிக்கிட்டே இருக்குங்க. சில அறிவுரைகளும் கூட காலத்துக்கு ஏற்ப மாறித்தான் ஆகணும். நீங்க ஏதாவது ஒரு முயற்சி செய்யும் போது அது சரியான பாதையில தான் போகுதான்னு ஆராய்ச்சி செய்தே ஆகணும். அந்த ஆராய்ச்சியை யாரு செய்யாம இருக்காங்களோ அவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. இந்த கதை இதை உங்களுக்கு உணர்த்தி இருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்து இரண்டாவது, எது ஒருவருடைய வளர்ச்சியை தடுக்கும்? இருப்பதை மறந்து இருப்பதை விட்டு இல்லாததை பற்றி மட்டும் சிந்தித்தால் அது வளர்ச்சியை தடுக்கும். இதை உணர்த்துறதுக்காக நம்ம பார்க்க போற கதை சோடா பாட்டில். ஒரு ஊர்ல கண்ணாடி பாட்டில்கள் தயாரிக்கிற கம்பெனி ஒண்ணு இருந்துச்சு. ஒரு நாளைக்கு சுமார் 10,000 பாட்டில்கள் அங்க தயாராகும். ஆனா ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 500 பாட்டில்களாவது உடைஞ்சிரும். எடுத்து வைக்கும் போது உடைக்கிறது, மாத்தும் போது உடைக்கிறது, கை தவறி கீழே போட்டு உடைக்கிறதுன்னு விதவிதமா உடையும். ஆனா ஒரு நாளைக்கு 500 பாட்டில்களாவது உடைஞ்சிரும். இதனால ரொம்பவே கோவப்பட்டாரு அந்த நிறுவனத்தோட முதலாளி.
ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் இத்தனை பாட்டில்கள் உடையுதுன்னு கணக்கெடுப்பாரு. ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் அங்க வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்டு வரிசையில நிறுத்தி, நீங்க செய்யற பாட்டிலை விட உடையிற பாட்டில் தான் அதிகமா இருக்கு, இன்னைக்கும் 500 பாட்டில் உடைச்சிருக்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு திட்டுவாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒவ்வொரு நாளும் வரிசையில நிப்பாங்க, ஒவ்வொரு நாளும் திட்டு வாங்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல எல்லாம் சம்பளத்திலேயே கை வைப்பேன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் உடையிற பாட்டில்களோட எண்ணிக்கை குறைஞ்ச பாடு இல்ல. இப்படி இருக்கும்போது அந்த முதலாளிக்கு வேற வேலை வந்துருது. ஒரு 10 நாள் அந்த கம்பெனிய தன்னுடைய மனைவியின் பொறுப்புல விட்டுட்டு தான் வேற ஊருக்கு போற மாதிரி ஆகிடுது. ஆனா அந்த 10 நாட்கள் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்த்த முதலாளிக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. இவ்வளவு நாள் என்ன சொன்னேன், 10,000 பாட்டில்கள் தயாரிப்பாங்க, அதுல 500 பாட்டில் உடைஞ்சிரும்னு சொன்னேன்ல. அவருடைய மனைவி அந்த நிறுவனத்துக்கு வர ஆரம்பிச்ச 4வது நாளே உடைபடுற பாட்டில்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுங்க. 500 400 ஆச்சு, 400 300 ஆச்சு. அந்த 10வது நாள்ல முதலாளி ஊருக்கு திரும்பி வந்த நாள்ல வெறும் 200 பாட்டில்கள் தான் உடையவே செஞ்சிருந்தது. வந்து பார்த்த முதலாளிக்கு ஆச்சரியம் தாங்கல. நம்மளும் ஒவ்வொரு நாளும் வரிசையில நிக்க வைப்போம், ஒவ்வொரு நாளும் திட்டுவோம், நம்ம மேல அவ்வளவு பயமும் உண்டு அவங்களுக்கு. ஆனாலும் 500 பாட்டில உடைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம மனைவி வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, நம்ம அளவுக்கு அவளுக்கு அனுபவமும் கிடையாது, ஆனா உடையிற பாட்டிலோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சேன்னு வியப்பு. அதனால அடுத்த நாளும் அவருடைய மனைவியையே நிறுவனத்துக்கு அனுப்புனாரு. மறைமுகமா இருந்து அவருடைய மனைவி என்னதான் செய்யறாங்கன்னு பார்த்தாரு. அப்போதான் அவர் கண்ணுக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. ஒவ்வொரு நாளும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு இத்தனை பாட்டில் உடையுது, இத்தனை பாட்டில் உடையுதுன்னு அவர் சொல்லிட்டே இருப்பாருல்ல. ஆனா அவருடைய மனைவி அது மாதிரி பண்ணல. ஒவ்வொரு நாள் ஆரம்பிக்கும் போதும் சரி, ஒவ்வொரு நாள் முடியும் போதும் சரி, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொன்னாங்க. நேத்தைக்கு இத்தனை பாட்டில்களை உடைக்காம தவுக்காம நேர்த்தியா நம்ம பண்ணிருக்கோம், இன்னைக்கு அதை விட எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பாட்டிலாவது நேர்த்தியா உடைக்காம சரியா பண்ணணும், அவ்வளவுதான், நீங்க பண்ணிருவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு, பண்ணிருங்க, சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க அந்த மனைவி. அவங்க அப்படி சொல்லவுமே அத்தனை பேரும் சந்தோஷமா வேலை செய்யறத அவரால் பார்க்க முடிஞ்சது. முந்தின நாள் நம்ம நல்லா பண்ணிருக்கோம், இன்னைக்கு அதை விட நல்லா பண்ணணும்னு உற்சாகத்தோட கவனத்தோட அவங்க வேலை பார்க்கறத அவரால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த இடத்துலதான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஒவ்வொரு நாளும் இன்னும் கூட இன்னும் கூடன்னு பாட்டில் உடைஞ்சதுக்கு காரணம் வேற எதுவுமே கிடையாது, மறுபடியும் மறுபடியும் உடைஞ்ச பாட்டில்களுடைய எண்ணிக்கையையே அவர் சொல்லிக்கிட்டு இருந்ததுதான். இத்தனை உடைச்சிட்டீங்க இத்தனை உடைச்சிட்டீங்கன்னு சொல்லி அந்த தொழிலாளர்களுக்கு அவங்க மேல இருந்த நம்பிக்கையையே அவரு குறைச்சதுதான். இன்னைக்கு இந்த கதையில வந்த அந்த வியாபாரிய மாதிரி தாங்க நம்மள நிறைய பேரும் ஒரு தவறு பண்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு குற்றவாளியை நடத்துற மாதிரி நம்மளையே நம்ம நடத்துறோம். நான் அதை பண்ணல, நான் இதை பண்ணல, இவ்வளோ நேரம் நான் வீணாக்கியிருக்கேன்னு சொல்லி நம்ம மேலேயே நம்ம நிறைய குற்றம் சாட்டிக்கிறோம். இதுல நிறைய பேருக்கு ஒரு பெருமை, இந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறதுனால தன்னைத்தானே திருத்திக்கிறதா. ஆனா அப்படி கிடையாதுங்க.
எது வரைக்கும் உங்க மேல நீங்களே குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கீங்களோ அது வரைக்கும் உங்களால முந்தின நாளை விட அடுத்த நாள் சிறந்து செயல்பட முடியாது. 10 வேலை இருக்கு, அதுல 6 தான் செஞ்சிருக்கீங்க, 4 செய்யலையா, 4 செய்யலையே 4 செய்யலையேன்னுலாம் பரிதபிக்காதீங்க. 4 தான் செய்யல, 6 செஞ்சிருக்கேன், அந்த 6ஐயும் சிறப்பா செஞ்சிருக்கேன், நாளைக்கு இதை விட இன்னும் சிறப்பா செய்வேன்னு மட்டும் நினைச்சுக்கோங்க. அப்படி நினைச்சா நம்ம சிறப்பாதான் செயல்படுறோங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும். அந்த நம்பிக்கை தான் அடுத்த நாள் உங்களை இன்னும் சிறந்து செயல்பட வைக்கும். இப்ப புரியுதா? இருப்பதை மறந்து இருப்பதை விடுத்து இல்லாததை பற்றி மட்டுமே சிந்தித்தால் வளர்ச்சி தடைப்படும். இதை இந்த கதை உங்களுக்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன். இனி மூணாவது, எதை செய்தால் ஒருவருடைய வளர்ச்சி தடைப்படும்? சிறிய வேலைகளாக இருந்தாலும் பல வேலைகளை எடுத்து தலையில் போட்டுக் கொள்ளும் போது ஒருவரது வளர்ச்சி தடைப்படும். இதை விளக்குறதுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட கதை மாட்டு வண்டி. ஒரு ஊர்ல ஒரு மாட்டு வண்டி ஓட்டுறவர் இருந்தார். அவங்க ஊர்ல யாரெல்லாம் வியாபாரம் செய்ய விரும்புறாங்களோ அவங்களுடைய பொருட்களை எல்லாம் வண்டியில ஏத்தி வச்சு அந்த ஊர் சந்தைக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் அவருடைய வேலை. அவர் முந்தின நாளே கணக்கெடுப்பாரு. யார் யாருக்கெல்லாம் பொருளை ஏத்தணும், ஒவ்வொரு பொருளும் எவ்வளவு எடை இருக்கு, எவ்வளவு இடம் பிடிக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பொருளை ஏத்தலாமா வேண்டாமான்னு முடிவு செய்வாரு. அவர் பாக்குற வேலை சாதாரணமானதுன்னு மத்த மக்கள் நினைச்சாலும் தாம் பாக்குற வேலைய எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உண்மையா அவ்வளவு சரியா செஞ்சுட்டு வந்தாரு அந்த வண்டி ஓட்டுறவர். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பயணத்துக்கு கிளம்புற நேரத்துல அவர் கால்ல அடிபட்டுருது. அவரால வண்டி ஓட்ட முடியாம போயிருது. மத்தவங்களா இருந்தா விடுப்பெடுத்துருவாங்க, எல்லார்கிட்டயும் சொல்லிருவாங்க. ஆனா இந்த வண்டி ஓட்டுறவரை பொறுத்த வரைக்கும் தன்னால வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சாரு. தனக்கு பதில் தன்னுடைய மகனை அன்னைக்கு வண்டி ஓட்டிட்டு போக சொன்னாரு. அவருடைய மகனுக்கு பெருசா அனுபவம் எல்லாம் கிடையாது, ஆனா வண்டி ஓட்ட தெரியும். அப்பப்ப அவங்க அப்பா கூட பொருள் ஏத்துறதுக்கு இறக்குறதுக்குன்னு போயிருக்கான். அதனால ஓரளவுக்கு நம்பிக்கையோட யார் வீட்டுல இருந்தெல்லாம் பொருளை ஏத்தணும்னு தகவல் வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வண்டியில கிளம்புனான். சரியா 2 மணி நேரம் ஆச்சு. அவங்க அப்பா எழுதி வச்சிருந்த அத்தனை விலாசத்துக்கும் போய் அத்தனை பொருட்களையும் வண்டியில ஏத்திக்கிட்டு போறதுக்கு. ஆனா அப்படி எடுத்துட்டு போகும்போது 2 வியாபாரிகள் அவனுக்கு அதிகமான வேலை கொடுத்தாங்க. ஒருத்தர் தான் ஏற்கனவே சொன்ன பொருளோடு சேர்த்து ஒரு மூட்டை பஞ்சு எடுத்துட்டு போனோம்னு சொன்னாரு. இன்னொருத்தர் தான் ஏற்கனவே சொன்ன பொருட்களோடு சேர்த்து 5 கட்டுகள் மயிலிறக எடுத்துட்டு போனோம்னு சொன்னாரு. அவங்க வேற ஏதாவது பொருளை ஏத்தணும்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, பஞ்சும் மயிலிறகும் தானே, அது என்ன பெருசா எடை இருக்க போகுது. அதனால அவங்க சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிக்காம இந்த மகன் அதை ரெண்டையும் வண்டியில ஏத்திக்கிட்டான். எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு சந்தையை நோக்கி வண்டிய கட்டினான். ஆனா சரியா 4 மைல் தூரம் தாங்க போயிருப்பான். வண்டியோட அச்சாணி முறிஞ்சு போச்சு. மகனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. கொண்டு போன பொருட்களையும் சந்தையில கொண்டு சேர்க்க முடியல. நஷ்டத்தை சுமந்ததோட ஊராட்கள் கிட்ட பேச்சு வாங்கினதுதான் மிச்சம். அவனுக்கு ரொம்ப சோகமா போச்சு. இவ்வளவு நாள் அப்பா அந்த தொழிலை பண்ணியிருக்காரு, இது வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த மாதிரி ஆனதில்ல. நம்ம ஒரே ஒரு நாள் தான் போனோம், இவ்வளோ பிரச்சனையை இழுத்துட்டோமேன்னு தனக்குள்ள குற்ற உணர்ச்சி. அவங்க அப்பா கிட்டேயே போனான். நான் என்னப்பா தப்பு செஞ்சேன், எதனால இவ்வளோ பெரிய தப்பு நடந்துச்சுன்னு காரணம் கேட்டான். அந்த இடத்துல தன்னுடைய மகன் கிட்ட தானும் ஒரு கேள்வி கேட்டாரு வண்டி ஓட்டுறவர். மகனே, நான் தான் ஒரு பட்டியல் கொடுத்தேன்ல, அந்த பட்டியல்ல இருக்கிறத தவிர வேற எதையும் ஏத்தாதன்னு சொன்னேன்ல, நீ என்ன செஞ்ச, ஏதாவது ஏத்துனியான்னு.
ஆமான்னு சொன்னா மகன். என்ன பொருளை ஏத்துனன்னு கேட்டார் வண்டி ஓட்டுறவர். அப்பா, எடை கூடின பொருளெல்லாம் இல்லப்பா, பஞ்சையும் மயிலிறகையும் தான் ஏத்துனேன்னா மகன். அந்த இடத்துல அந்த தந்தை சொன்னாராம், இதுதான்ப்பா தவறு, வெறும் பஞ்சு தானே மயிலிறகு தானே நீ எடை போட்ட பாரு, அதுதான்ப்பா தவறு. பஞ்சு பாக்குறதுக்கு வேணா மெலிசா இருக்கலாம், ஆனா மூட்டையா கட்டும் போது அதுவும் ஒரு எடை தான். மயிலிறகு பாக்குறதுக்கு வேணா மெலிசா தெரியலாம், ஆனா மூட்டையா கட்டும் போது அதுவும் ஒரு எடை தான். எடைக்கு மேல பொருள் எடுக்க உன் மனசு வேணா அனுமதிக்கலாம், ஆனா வண்டி அனுமதிக்குமா? அதனாலதான் நான் முந்தின நாளே திட்டமிடுவேன், இவ்வளவுதான் ஏத்தணும்னு முடிவு செய்வேன். அதை தாண்டி வேற யாராவது சின்ன பொருளா ஏத்த சொன்னா கூட ஏத்த மாட்டேன். அதனாலதான் இத்தனை காலம் வெற்றிகரமா என் தொழிலையும் செய்தேன் அப்படின்னு. அந்த இடத்துலதான் தான் செய்த மிகப்பெரிய தவறை புரிஞ்சுக்கிட்டானா அந்த மகன். இந்த கதையில வந்த மாதிரி தாங்க நம்மளும் இது சின்ன வேலை தானே, இது சின்ன வேலை தானேன்னு நிறைய வேலையை எடுத்து தலையில போட்டுக்கிறோம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு நம்பி எல்லாத்தையும் செய்ய நினைக்கிறோம். ஆனா அந்த தந்தை சொன்ன மாதிரி அளவுக்கு அதிகமான வேலையை பாக்குறதுக்கு உங்க மனசு வேணா இடம் கொடுக்கலாம், ஆனா உடம்பு ஓரளவுக்கு தாங்க அடி தாங்கும், மூளை ஓரளவுக்கு தாங்க சிந்திக்கும். அது தெரியாம இருக்கிற எல்லா வேலையையும் எடுத்து தலையில போட்டா ஒரு கட்டத்துல எந்த வேலையையுமே ஒழுங்கா செய்ய முடியாத நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். இதுவும் கூட ஒரு நபருடைய வளர்ச்சி தடைபடுவதற்கு காரணம்தான். இன்னைக்கு நம்ம 3 கதை பார்த்தோங்க. இந்த 3 கதைகளின் மூலமாகவும் ஒருவருடைய வளர்ச்சி எதனால தடைபடுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒன்று, படிச்சதையும் கேட்டதையும் அப்படியே நம்பி ஆராய்ந்து பார்க்காம ஒரு செயலை செஞ்சா அது ஒருவரது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். 2, இல்லாதவற்றை பற்றி மட்டுமே சிந்தித்து இருப்பதின் மீது கவனம் செலுத்தாமல் இருந்தால் அது ஒருவருடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். 3, அளவுக்கு மிஞ்சி அதிகமான வேலைகளை எடுத்து தலையில் போட்டுக் கொண்டால் அதுவும் ஒருவரது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். எல்லாருமே இப்ப இருக்கிறதுல இருந்து இன்னும் ஒரு கட்டம் மேல போகணும்னு தானே ஆசைப்படுவோம், எல்லாருமே வளரணும்னு தானே ஆசைப்படுவோம். அப்படிப்பட்ட வளர்ச்சி நமக்கு இருக்கணும்னா இந்த 3 தவறுகளையும் நம்ம செய்யவே கூடாது. இதை இந்த கதை உங்களுக்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 3ல எதை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, எதை திருத்திக்க விரும்புறீங்கன்னு தவறாம என் கூட பகிர்ந்துக்கோங்க. வருகிற வாரம் திங்கட்கிழமை இன்னொரு நல்ல கதையோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.